ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லவே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உன் முருகன் தரும் புது வாழ்க்கை. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் நீ அழக்கூடாது என் செல்லமே. வாழ்க்கையில் நீ அழக்கூடாது. ஏன் அழுக வேண்டும்? உன்னிடத்தில் நல்லதொரு குணம் இல்லையா? நல்லதொரு திறமை இல்லையா? ஆம் செல்லமே, உன்னிடத்தில் என்ன குறைதான் இல்லை? நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான பதிவுதான் இது. வாழ்க்கையை எவ்வளவு நம்பிக்கையோடு முயற்சி செய்தாலும் முருகா என் என்னால் மட்டும் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என்றுதானே உனக்கான கேள்வி. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. முதலில் நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் இந்த இடத்தில் முக்கியமான ஒன்று. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையில் எது சிறந்தது என்று நீ முதலில் நம்புகிறாயோ அதை நீ முதலில் தைரியமாக செய்ய கற்றுக்கொள். பிறகு கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தப்படாதே. கடந்த கால அனுபவங்களிலிருந்து நீ கற்ற பாடங்களையும் மனதில் கொண்டு எதையும் தீர யோசித்து செய். ஏனென்றால் இலக்கில்லாத வாழ்க்கை என்பது அச்சாணி இல்லாத வண்டிக்கு சமமாகும். ஆகவே உனக்கான இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கான வெற்றி கிடைக்காது என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து முருகா என்று என்னையே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் உன்னுடைய பொறுப்புகளை ஒப்படைத்து என்னை பூஜித்து கொண்டிருக்கிறாய். மனதார நினைத்து கொண்டு உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. விதைத்தவுடன் அறுவடைக்குச் செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பது. புரிகிறதா? வாழ்க்கையில் போராட்டங்கள் எதற்கு என்று யோசித்துள்ளாயா? அப்படி நீ யோசிக்கும் பட்சத்தில் உன் மனமும் யுத்தியும் என்னவென்று உணர் என்று உணர்ந்துள்ளாயா? அப்படி என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே முருகா எனக்கு திக்குமுக்காடைக்கு அடிக்கிறதே, இதில் போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி நான் உணர்வது?
கழுத்து வரை இருக்கும் பிரச்சனை, அதற்கு என் கவனம் எப்படி செலுத்தும் என்றுதானே கேட்கிறாய். என் செல்லமே, நீ ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரியவில்லையா? உன் போராட்டத்தின் நுனி இந்த முருகப்பெருமானின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். கஷ்டத்திலிருந்து ஏற்ற காலத்தில் எல்லாம் சுபமாக சுலபமாக முடியும். அதோடு நல்லதொரு மங்களகரமான செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறாய். உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன். கவலைப்படாதே. இதோ உன் பயணத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அதே நேரத்தில் உன் பயணம் எதை நோக்கி என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. இலக்கின் மீது விடாப்பிடியான பற்றுடன் இரு. உன்னையோ உனக்கான இலக்கையோ ஒருபோதும் நீயே குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதே சமயத்தில் முடியுமா என்ற கேள்வியையும் கேட்காதே. என் செல்லமே, முடியும் என்று முதலில் நீ நம்பு. முடியும் என்று தீர்க்கமாக அந்த செயலில் இறங்கு. அதே நேரத்தில் எல்லாம் எனக்கு தெரியும் என்ற மமதையிலும் இருக்கக்கூடாது. தெரியாது என்று ஏக்கமும் அடையக்கூடாது. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கை எடுத்துக்கொள். மனம் தளராதே என் செல்லமே. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறான தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கொள். தோல்விதானே வெற்றிக்கு முதல் படி. முருகா, சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக எதிர்கொள். சில நேரங்களில் உனக்குள்ளேயே புலம்புகிறாய், எனக்கு மட்டும் விதித்த விதி ஏன்? அன்பு எங்கு என்னுடைய அன்பு எங்கும் எல்லோராலும் அவமதிக்கப்படுகிறது. ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களா? தப்பு என்னிடமே என்று ஏன் எல்லோரும் என்னிடம் என்னையே குறை கூறுகிறார்கள்? அப்படித்தானே உன்னுடைய ஆதங்கம். நான் ஒன்று சொல்லட்டுமா? மற்றவர்கள் எப்படியும் இருக்கட்டும், நீயோ என் செல்ல பிள்ளை. இந்த முருகப்பெருமானின் அறிவுரையை வேதவாக்காக எடுத்து நடந்து கொள். நீ உன்னை நீயே வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், ஏழ்மை, வஞ்சகம், ஏன் இன்னும் பல வலிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் இந்த முருகப்பெருமானை எண்ணி வேண்டிக் கொண்டே இருக்கிறாய். அப்படித்தானே? ஆகவே உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள ஆபத்துக்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கமராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும், எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போலவும், எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஆகவே உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் உன் கர்ம வினைகளின்படி உன் உண்மையான சோதனை காலம்தான் இது. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உனக்கான போராட்டம் எல்லாம் முடியும் என் செல்லமே, நிச்சயமாக முடித்து தருவேன். இதோ உனக்கான வாழ்க்கை உன் மனமும் கட்டுப்பாட்டில் வந்து நீ நினைப்பது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கிடைக்க வைக்கும் முடியும் என்று உன்னை மனதார நீ நம்பினால்தான். நிச்சயமாக சந்தோஷம் என்பது உன் மனதிலிருந்து உருவாவதல்ல. அன்பானவர்களுக்கு மனது கூட ஒரு புனிதமான தாயின் கருவறைதான் உனக்கான சந்தோஷத்தை படைக்கும். ஆகவே மற்றவர்களுக்கு அளவற்ற அன்பை அள்ளித்தரும் அது. சம்பாதிக்கவும் சாதிக்கவும் மட்டுமே நீ இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கவில்லை. மாறாக இந்த பூமியின் மதிப்பை கூட்டவே நீ பிறந்திருக்கிறாய். உடைந்த மேகங்கள் தான் மழையை கொட்டும். உடைந்த விதைகள் தான் விருட்சங்களாக மாறும். உடைந்த நிலம்தான் உழவுக்கு பயன்படும். உயர்ந்த மனதோடு இருக்கும் நீ உயரப் போகிறாய் என் செல்லமே. இதோ இந்த நல்லதொரு காலை பொழுதில் நல்லதொரு பல திருப்பத்தை சந்து உனக்கு ஆச்சரியத்தில் அடுத்தடுத்து பல நல்லதொரு நிகழ்வுகளை உனக்காக நடத்தி காட்டப் போகிறேன். மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.